வணக்கம் அன்புக்குரியவர்களே, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. வாழ்க்கையில் நாம் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம அன்றாடம் உழைத்து கொண்டு வருகிறோம். குடும்பத்தோடு மிக சிறப்பாக வாழ்கிறோம். அந்த வாழ்க்கை உயர்வதற்கும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் ஜோதிடம் நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. ஜோதிடத்தை பற்றி ஒவ்வொரு வாரமும் MyFame media YouTube வழி ஐயா மரியாதைக்குரிய ஜோதிட ரத்னம், ஜோதிட பூஷன் மணிமுத்துசாமி ஐயா அவர்கள் உங்களுக்கு ஜோதிடத்தை வழங்கி வருகின்றார். இந்த முறை பிறக்கக்கூடிய சித்திரை 14 தமிழ் புத்தாண்டு. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பெயர் இருக்கிறது. 60 ஆண்டுகளில் 39 ஆண்டாக வரக்கூடியது இந்த விஸ்வாவசு சொல்லக்கூடிய இந்த புத்தாண்டு. விஸ்வாவசுன்னு சொல்லும்போது விசுவாசத்தை அது உணர்த்துகிறது, ஒற்றுமையை உணர்த்துகிறது, நல்ல நல்ல விஷயங்களை நமக்கு தருகிறது. யாராவது நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொன்னாலே நமக்கு மிகப்பெரிய சந்தோஷமாயிரும். ஆக நமக்கு வழங்கக்கூடிய அந்த வார்த்தையே, அந்த வாழ்த்துக்களே நம்மளை வாழ வைக்கும். ஆக பிறக்கும் இந்த புத்தாண்டில் எல்லாரும் எதிர்பார்ப்பது, இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, நமக்கு என்ன சொல்ல போகிறது, எது லாபமாக இருக்கும், நமக்கு எதெல்லாம் நஷ்டம் வரப்போகிறது, அதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம், அதிலிருந்து எப்படி தப்பிக்கலாம், இதைத்தான் மக்கள் விரும்புகிறாங்க. அதை உங்களுக்கு நமது முன்னோர்கள் வகுத்த அற்புதமான ஒரு பொக்கிஷம் தான் இந்த ஜோதிடம். அதனை பற்றி வாரந்தோறும் ஐயா அவர்கள் நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். ஆக ஐயா அவர்களை நாம் இப்போது சந்திக்க போகின்றோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
இந்த புத்தாண்டு சித்திரை 14 பிறக்கிறது. எல்லாரும் எதிர்பார்க்கறது ஒன்று தான், நான் எப்படி இருப்பேன், என் குடும்பம் எப்படி இருக்கும், என்னுடைய தொழில்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு. சில நேரங்களில் ஜோதிடத்தை பார்த்து நான் என்னையா செய்ய போகிறேன் அப்படின்வாங்க. மனித குலத்துக்கு ஜோதிடம் ரொம்ப முக்கியமா?
நான் படித்த வகையில் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்ல வேண்டும். நானும் ஒரு காலத்தில் ஜோதிடத்தை நம்பாதவன்.
ஆ
ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதை நம்ப வேண்டிய சூழ்நிலை எனக்கு வந்தது.
ம்
வேறொருத்தர் எனக்கு என்ன சொல்கிறாரு, எனக்கு வைத்தியம் செய்த ஒரு மருத்துவர் சொல்கிறாரு, உன்னுடைய ஜாதகம் எப்படி இருக்குது இந்த நேரத்தில் பார்த்தியா அப்படின்னு.
சரி. ஆஹா.
நான் அதை நம்ப மாட்டேன்னு சொல்லும்போது அவர் எனக்கு ஆலோசனை கொடுத்தாரு. எதையும் முழுசாக படிக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ப மாட்டேன்னு சொல்லாத, அது முட்டாள்தனம்னு சொன்னார்.
ம்
நீ ஜோதிடத்தை படிச்சு பார், உனக்கு ஏன் இந்த மாதிரி நிலைமை வந்ததுன்னு அவர் என்கிட்ட சொன்னார். அதுக்கப்புறம் நான் அதை படிக்க ஆரம்பித்தேன். இடையில் ஏகமாக எனக்கு நிறைய குருமார்கள்லாம் இருந்தாங்க.
ம் வழிகாட்டுகளா?
ஆமாம், வழிகாட்டியாக அவங்க என்னை இன்னும் அதை என்னை சரி பண்ணி கொண்டு வந்தாங்க.
ம்
அந்த வகையில் நானும் ஒரு ஆசிரியராக இப்போ இருக்கிறேன்.
ம்
நிறையா பேர் நம்மக்கிட்ட படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
உங்களுடைய காலகட்டம், அதாவது அவர் சொன்ன பிறகு அதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி தேடி படித்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு காலம் ஏற்பட்டது?
இன்றும் படித்து கொண்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வருவதற்கு சுமார் 3-4 ஆண்டுகள் பிடித்தது.
ம்.
அது எப்படி நான் அதை படிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ரேடியோவில் பேசுகிறீங்க.
சரி.
இவர் ரேடியோவில் பேசுகிறதுக்கு இவருடைய குரல் வளம் இருக்க வேண்டும்.
ஆஹா.
குரல் வளம் இருக்கணும்னா எந்த கிரகம் வேலை செய்யணும்?
ம்.
அப்போ சந்திரன் வேலை செய்யணும். இதெல்லாம் ஜோதிட சட்டங்கள். நகைச்சுவையாக பேசுகிறீங்க, நகைச்சுவையாக பேசுகிறதுக்கு புதன் பலமாக இருக்கணும்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் புதனும் செவ்வாயும் பலமாக இருந்தால் நன்றாக பேசக்கூடிய வாய்ப்பும் நகைச்சுவையாக பேசக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது.
சரி.
அடுத்தது, நாம் நகைச்சுவையாக பேசினாலுமே நல்லா பேசினாலும் கூட நாம் பேசுகிறத கேட்குறதுக்குன்னு ஜனங்கள் மக்கள் இருக்கிறாங்க.
சரி.
அந்த வகையிலையும் நீங்கள் பேர் போட்டிருக்கீங்க. உங்களுடைய குரல் எப்பொழுது வானொலியில் கேட்குது அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. நானும் அதில் ஒரு ஆள். இவர் வந்திருக்கிறாரு, ஏதாவது நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுவார் அப்படின்னு எப்பவும் கேட்குறாள். எனக்கு நேரம் இருக்கும் போதெல்லாம் கேட்பேன். அவர் பேசுகிற கருத்துக்களை நீங்கள் இப்போ என்ன பேசுகிறீங்க அப்படிங்கிறத நான் கூர்ந்து கவனிப்பேன்.
ம்.
இப்போ இது வந்து உங்களுக்கு தொழிலாயிடுச்சு.
சரி.
அப்போ தொழில் சாணம் எப்படி இருக்குது? இந்த தொழில் சாணத்துக்கு உள்ள அந்த கிரகமும் இந்த சந்திரனும் புதனும் இவங்கெல்லாம் காம்பினேஷன் பண்ணுறதுன்னு சொல்கிறது. இவங்கெல்லாம் இவங்க ஜாதகத்தில் பலமாகவும் இருந்தால் நீங்கள் இப்படி பேர் போடலாம்.
ம்.
எல்லோரும் உங்களை மாதிரி பேசுகிறது கிடையாது இல்லையா? அப்போ அவங்களுக்கு வேறு சில கிரக நிலவரங்கள்லாம் இருக்குது. இப்படித்தான் நான் என்னுடைய ஜோதிட திறமையை எனது அருகில் உள்ளவர்களை, குறிப்பாக என்னை பற்றி முதலிலே நான் ஜோதிட சட்டங்கள் சரியாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு தான் மற்றவர்களுக்கு சொல்ல ஆரம்பித்தேன்.
ம்.
அதன் மூலமாக வளர்ந்து வந்தது தான் இந்த கலை. அதன் பின்னர் தான் அதிலே உண்மை இருக்கிறது என்று புரிந்து கொண்டு இந்த உண்மையை நம்முடன் நிறுத்தக்கூடாது என்று மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று நான் சொல்லிக் கொடுக்கிறேன். இடையில் கூட ஒரு ஜோதிடர் என்னை கேள்வி கேட்டார், ஏன் ஜோதிடத்தை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், ரகசியம்தானே, நீ அதன் மூலமாக சம்பாதிக்கலாமே என்று சொன்னார்.
ம். ரகசியம்தானே.
அவருக்கு நான் சொன்னது என்னவென்று கேட்டால், நீங்கள் சம்பாதிப்பீர்கள், உங்கள் வாழ்க்கையுடன் ஜோதிடமும் முடிந்துவிடும்.
ஆஹா.
நான் இதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதால் என்னுடைய மரணத்திற்கு பின்னரும் என்னுடைய பெயர் இருக்கும் என்ற ஒரு தத்துவம் இதில் இருக்கிறது. அதற்காகத்தான் நான் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டும் இருக்கிறோம். எனக்கும் புதனும் பலமாக இருக்குது, சந்திரனும் பலமாக இருக்குது.
ம். ஆஹா.
அப்போ ஜனங்கள் மத்தியில் கொண்டு போகிறது எந்த கிரகம்னா சனி பகவான்.
ம்.
அவரை நம்ம என்னமோ கெட்டவர் நினைக்கிறோம், மக்கள்கிட்ட பிரபலமாக நம்மளை கொண்டு போகிறது சனி பகவான்.
ஆ.
சனி பகவான் என்னுடைய ஜாதகத்தில் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். நான் பேசுவது தான் எனக்கு தொழில் என்று அவர் என்னுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணி தான் இந்த பூமியில் என்னை பிறக்க வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் தெரியாமல் என்னுடைய மருத்துவர்கிட்ட நான் வாக்குவாதம் பண்ணி கடைசியாக நான் எல்லாம் படித்ததற்கு அப்புறம் ஒரு முடிவுக்கு வந்தேன். அவர் என்கிட்ட கடைசியாக சொல்லிட்டு போனது, இதை நீ முழுசாக படித்து உன்னுடைய ஜாதகத்தை நீ தெரிஞ்சதுக்கப்புறம் என்னை கூப்பிடு, ஆனால் நீ கூப்பிடும்போது நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி நான் 4 வருஷம் கழித்து அவருக்கு தொலைபேசியில் பேசுகின்ற பொழுது அந்த தொலைபேசி எண்கள் கொடுத்துருந்தாங்க. இந்தியாவில் உள்ளவர் அவர். அவங்க மனைவி எடுத்தாங்க. நல்லா இருக்கீங்களாம்மா அப்படின்னு கேட்டேன். நல்லா இருக்கேன்னு சொன்னாங்க. ஐயா கிட்ட பேசணுமே, உங்களை பற்றி சொல்லியிருக்கார் ஐயா, ஐயா இறந்து 2 வாரம் தானே ஆகுது அப்படின்னாங்க. அப்போ ஜோதிடம்ங்கிறது எந்த அளவுக்கு உண்மை, நம்ம பேசுகிறது உண்மை. ஆனால் இதை நம்புபவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். நம்பாதவர்களை பற்றி நாம் அதிகமாக பேச வேண்டியதில்லை. அவர்களும் ஒரு நாள் இதை நம்புவார்கள். இருந்தாலும் புது வருடம் பிறந்து விட்டது, ஜோதிடம் எப்படி இருக்கிறது, நமது ஜாதகம் பலமாக இருக்கிறதா, ராசி பலன் எப்படி இருக்கிறது என்பதை கேட்பதற்கு மக்கள் அதிகமான அளவில் ஆர்வமாக இருக்கிறார்கள். அதைத்தான் நாம் இப்பொழுது நீங்கள் சொன்னது போல் இந்த சேனலில் பேசிக்கொண்டு இருக்கிறோம்.
ஒவ்வொரு வாரமும் ஐயா அவர்கள் இந்த MyFame media யூடியூப்ல பேசும்போது லட்சக்கணக்கான பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு என்னென்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது நமக்கு நடக்கக்கூடிய சில தவறுகள் முன்பே நமக்கு ஒரு சில விஷய குறிப்புகள்லாம் நமக்கு கிடைச்சா அதுலேருந்து தவிர்த்து போனப்போ போகிற இடத்துல ஒரு சின்ன குழி இருக்குது, பார்த்து போயா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பார்த்து போயிட்டோம்னு சொன்னால் போக வேண்டிய இடத்துக்கு பத்திரமா போயிடலாம். இல்லைன்னா குழியில் விழுந்துட்டு தான் நான் போவேன் அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஆக ஜோதிடம் என்பது நமக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய, முன்னுக்கு வரும் முன் காப்போம்னு சொல்லக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டது. இது சாதாரணமாக இல்லை. நமது முன்னோர்கள் எல்லாம் ஞானிகள். அவர்கள் அந்த ஞானிகள் கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதை சரியான முறையில் பயன்படுத்தும் போது நாம் ஜெயிக்கின்றோம். அதை அலட்சியப்படுத்தும் போதோ அல்லது அதை பற்றி யோசிக்கவில்லை என்றால் நம்முடைய பாதைகள் சற்று தடுமாறுகிறது. அவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை. பிறக்கும் இந்த சித்திரை 14ஆம் தேதி பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. ராசின்னு சொல்லும்போது ஐயா, முதல்ல நம்ம பேசிகிட்டு இருக்கிறப்ப ஆண் ராசி பெண் ராசி, இதில் வந்து பஞ்சபூதங்களும் அப்படியே ஆகாயம், நீர், நிலம், நெருப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஒட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு அது புரியல, அது கொஞ்சம் விளக்குங்க.
இதை கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய 12 ராசிகளில் ஒவ்வொரு 3 ராசியவும் ஒரு ஒரு தத்துவம், பஞ்சபூத தத்துவம் உருவாக்கியிருக்காங்க.
சரி.
பஞ்சபூத தத்துவத்தில் நமக்கு நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாசம் என்று இருக்கிறது. ஆகாசத்தில் இந்த வானமண்டலம் வியாபித்திருக்கிறது. 12 ராசிகளும் அதில்தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம்.
அதிலே இந்த கிரகங்கள் உலவுகின்ற நிலையை வைத்துத்தான் நமக்கு ஜாதகம் கணிக்கப்படுகிறது, பிறந்த நேரத்தை வைத்து. ஆனால் இதில் என்ன தத்துவம் இருக்கிறது என்று ஒவ்வொரு ராசியும் பேசி முடிக்கின்ற பொழுது நீங்கள் கேட்டீர்கள் என்றால் அந்த தத்துவத்தை இன்னும் விளக்கமாக நான் சொல்வேன். அதே நேரத்தில் இப்பொழுது உதாரணத்திற்கு மேசராசி என்பது ஆண் ராசி, ரிஷபராசி என்பது பெண் ராசி என்று சொல்கிறார்கள்.
ம்.
நமது முன்னோர்கள் இதை எப்படி பிரித்திருக்கிறார்கள் என்றால், ஆண் ராசி என்றால் ஏதோ ஒரு வீரமான ஆணாக இருக்கணுமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை.
ஆஹா.
அவருக்கு ஆண் தத்துவம், கடுமையாக உழைக்கணும், குடும்பத்தை நம்ம தான் பாதுகாக்கணும், நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தாய் தகப்பன் நல்லா இருக்கணும், நமக்கு திருமணமாகணும், திருமணமாகி குழந்தைகள் பிறக்கணும், அந்த குழந்தைகளை நல்ல விதமாக வளர்க்கணும்,
ஓஹோ. ஒரு ஆணுக்கு ஏற்படக்கூடிய எண்ணங்கள்
எண்ணங்கள் பூரா அதில் இருக்கும்.
ம்.
அப்போ அது ஆண் ராசி. அடுத்து அதே ராசியில் ஒரு பெண்ணும் பிறக்கலாம்.
ஆஹா.
அவங்கள பார்க்குறாங்க. அவங்கள பார்த்தா இந்த ஆண் என்ன தத்துவத்தில் செயல்படுறாரோ அதில் பாதி தத்துவம் அவங்க செயல்படுவாங்க.
அதுதான் சில நேரத்தில் ஐயா, என் மூத்த பொண்ணு பாரு எப்படி ஒரு ஆம்பளை பிள்ளை மாதிரி வேலை செய்யுது.
அப்படி தான் நீங்கள் சொல்லுவீங்க, நீ குடும்பத்தில் ஆம்பளையாக பிறந்திருக்கிற வேண்டிய ஆளு, பொம்பளை பிள்ளையாக பிறந்திருக்க அப்படின்னா அதனுடைய ராசி இந்த ஆண் தத்துவத்தில் இருக்கும்.
ஆ. ஆமாம். ஆஹா.
அல்லது அதனுடைய பிறப்பு லக்னம் இருக்கா இல்லையா, அந்த லக்னம் ஆண் தத்துவத்தில் இருக்கும்.
சரி. ஆஹா.
ஆக லக்னம்ங்கிறது வேற, ராசிங்கிறது வேற. நம்ம இப்போ ராசி பலனை பற்றி தான் பேசுகிறோம்.
ம்.
ஆனால் இந்த பலன் லக்னத்துக்கும் பொருந்தும், ராசிக்கும் பொருந்தும்.
ஆஹா.
இப்போ லக்னம்னா என்னன்னு தெரியாமையே சில பேர் இருக்கிறாங்க. அது வந்து நான் பிறக்கின்ற நேரத்திலே அடிவானத்திலே உதயமாகிற ராசி எதுவோ அதுவான் லக்னம்.
ம்.
அதே நேரம் அன்றைய தினம் வானமண்டலத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரம் எந்த ராசியில் உலவுகிறதோ அதுதான் நமது ராசி என்று முன்னோர்கள் பிரித்திருக்கிறார்கள்.
ம். சரி. ம்.
அதை பற்றி தான் நாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதை புரிந்தவர்களுக்கு அருமையாக விளங்கிவிடும். புரியாதவர்கள் முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக புரியும்.
ஆக இது வந்து அப்படியே போயிட்டே இருக்க, எபிசோட் எபிசோடாக போயிட்டே இருக்க போகுது. பகுதி வாரியாக நீங்கள் முழுமையாக இதை பார்க்க வேண்டும். இதுக்கு அப்புறமும் நிறைய இந்த ஜோதிடத்தை பற்றி நாங்கள் பேச போகிறோம். ஆக தொடர்ச்சியாக MyFame media யூடியூப்போடு நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்படா செய்திகள் வருதோ உங்களுக்கு அப்பப்போ டிங் அப்படின்னு மணி அடிக்கும். மணி அடித்தா தெரிஞ்சுக்க வேண்டியதுதான், நமக்கு ஏதோ நல்ல விஷயம் நமக்கு வந்திருக்குது அப்படின்னு.